Hi friends.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ஜாலியா மலையில போறோம்னு சொல்லி முன்னாடி பாருங்க, ஒண்ணுமே ஃப்ரண்ட்ல வர வண்டி கிட்டி எதுவுமே தெரியல. அப்படி இந்த மாதிரி இது என்ன மழைனே தெரியல, ஒரு மாதிரி நுர மாதிரி வருதுப்பா.
ஆமா, அந்த கிளாஸ்ல எல்லாம் ஒரு மாதிரி ஆயில் மாதிரி படிக்குது.
ஆமா, கிளாஸ்ல ஆயில்னா இப்ப நம்ம ஷாம்பு போட்டு கழுவும் போது இருக்கிற ஒரு ஃபீல் மாதிரி ஒரு மாதிரி நுர மாதிரி ஒரு வித்தியாசமா இருக்கு.
நொர நொர. ஆ ஆ
ஆலங்கட்டி மழை கேள்விப்பட்டிருக்கோம், இது வந்து என்ன கட்டி மழைன்னு தெரியல. இது இது ஆயில் மழையா இருக்குமோ? யார் ஊர்ல மழை வருதுன்னு சொல்லுங்க. நாங்க வந்து எங்க சொந்த ஊரில் இருக்கிறோம் இப்போ, அதனால ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ இந்த மழையை ரசிச்சு.
மழைன்னா நாலஞ்சு நாளைக்கு இருக்கும் போலயே.
ஆமா, சரியான மழை. நான் வந்து காரை வாட்டர் வாஷ் விடணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இது வந்து நமக்கு இப்போ இந்த மழை வந்து நமக்கு இப்போ செலவு மிச்சமாக்கிட்டு. ஏல அப்படி பால் யார் வாங்கி தந்தா உனக்கு? உனக்கு பிடிச்சிருக்கா? எவ்வளவு பிடிச்சிருக்கு? போய் சொல்லாதா?
இங்க பாரு, இவள பாரு, மழையை பிடிக்க போறா.
மழையா பிடிக்காதா சம்மதி? அம்முட்டி இங்க ஒரு சரியான இடி அடிக்குமோ எம்மா. வண்டி வந்து இப்போ என்ன ஸ்பீட்ல போகுதுன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு மேல ஸ்பீடா வந்து ஓட்ட முடியாது. ஆப்போசிட்ல எதுவுமே தெரியல, ஃபுல்லா மறைஞ்சிருச்சு. அதனால இப்படி பொறுமையா போவோம். பகல்லே லைட் போட்டுட்டு இருக்கு, அந்த நிலைமை ஆகி போச்சு. இப்போ எப்படி இருக்கு பாரு, ஜாலியா இருக்கா உனக்கு? எம்மா இடி விழுது பாரு. இந்த இடி வந்து தலைப்பிள்ளை வெளியில நடமாடக்கூடாதோ?
ஆமா, இதுல யாருமே தலைப்பிள்ளை இல்ல, நீ மட்டும் தான் தலைப்பிள்ளை.
நான் மட்டும் தான் தலைப்பிள்ளை.
நானும் தலைப்பிள்ளை தானே.
தலைப்பிள்ளை வருமா? நீயும் தலைப்பிள்ளை தானோ?
ஆமா,
ஆமா, நீயும் தலைப்பிள்ளை தானே. அதாவது ஃபர்ஸ்ட் ஏதாவது வயிற்றுல குழந்தை இருந்து அபார்ஷன் அந்த மாதிரி ஏதாவது ஆயிருச்சுனாலும் தலைப்பிள்ளை கிடையாது கணக்கு.
அப்பனா நான் தலைப்பிள்ளை இல்ல, நீ தான் தலைப்பிள்ளை.
அப்ப நான் தலைப்பிள்ளை, இது ரெண்டும் தலைப்பிள்ளை கிடையாது.
ஆமா ஆமா,
ஆனா இது சொல்றது அது எதுக்காக? அது சயின்ஸ் பூர்வமா ஏதாவது இருக்குமா இருக்குமோ, சென்சிட்டிவா இருக்குமா இருக்குமோ?
தெரியல.
தலைப்பிள்ளைகள்னா அந்த ஒரு இல்ல பிறக்கும் போதே ஃபர்ஸ்ட் பிள்ளை பிறக்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தானே பிறக்குது. நிறைய பேருக்கு இருக்காம. சரிட்டா அதை பத்திலாம் தெரியல, நம்ம ரொம்ப ஒன்றும் விஞ்ஞானி பேர் பேசுறது. என்னம்மா உச்சா இந்த மழையெல்லாம் இருக்கவே முடியாது.
உச்சா வருதா?
பூ நீ பின்னாடி போய் இந்த சீட்ல கீழே உட்காந்துறியா? என்ன நீ வண்டி ஓட்டுவியோ? கீழே உட்காந்துறியா? ஆ இரு இரு, அப்பா இது பண்ணி கீழே உட்காரு.
சரி, பாய் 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 பாய்.
பாய் இல்ல இன்னும் மழையை பத்தி இன்னும் எவ்வளவு பேசணும் இருக்கு.
ஆ
இப்ப இந்த மழையை வந்து நம்ம இப்ப இந்த வெயில் டைம்ல பாக்குறது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு தெரியுமா?
அப்படியா?
ஆமா, அதிசயமே அசந்து போகும் நீ எந்த அதிசயம். கல் தோன் அப்படி பாட்டு பாடு. கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றும் முன்னாலே உண்டான காதல் என்ன அதிசயம். அப்படி ஓ சொல்லிரு. சரி, இப்போ நாங்க வந்து திருநெல்வேலி மாவட்டம் இருக்கோம். நீங்க வந்து ஏன்னா இப்ப எல்லா மாவட்டத்திலுமே மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்களோ?
ஆமா ஆமா,
இப்ப சென்னையை விட்டு நாங்க கிளம்பி வந்தோம், சென்னையில மழை. ஆ
நாங்க எங்கெல்லாம் கால் வைக்கிறோமோ அங்கெல்லாம் மழை வரும்.
எங்க நம்ம சென்னை விட்டு காலி பண்ண பிறகு மழை வந்து.
சரி, எங்க கால் வச்ச மழை வந்துருக்கல.
ஆமா
சொந்த ஊர்ல கால் வச்சா மழை வரணும்னு இருக்கும் போல.
ஆமா, அதுதான் மழை. சரி ரைட், ஓகே பாய்.
பாய் ஷான், பாய் சொல்லு. ஷான்.
குட்டி பாய் சொல்லு.